அகண்ட பரிபூரணமா உமையாள் பாதம் அற்புதத்தே நின்றதோர் ஐயன் பாதம் புகன்று கணேசனோடு நாதாக்கள் பாதம் புகழ்பெரிய வாக்குடையா வாணி பாதம் நிகழ்ந்தன வினை ஆண்ட குருவின் பாதம் நிறை நிறையாய் சுரூபத்தில் நின்றோர் பாதம் முகன்றுவனை ஈன்றெடுத்த சின்மயத்தின் பாதம் மூவுலகும் மெச்சுவதற்கு காப்புத்தானே. அருள் சுரந்த நாதாக்கள் 18 பேரும் அன்பரமாம் பூரணத்தின் ஒளிகின்றோர்கள் திருள் சுரந்து சிவத்தோட சிவமாய் நின்றோர் சித்தெல்லாம் வல்ல சிவமுத்தரானோர் அருள் சுரந்து அமுத மழை பொழியுமாவோல் மண்ணுலகில் சீவான்மா கோடிகட்கும் பொருள் சுரந்து ஞான வரை விளங்கி மேவாம் போதித்த வேதாந்த கோவையாமே. வேதாந்தம் என்னும் பதினென்மாறாலே விளக்கி வைத்த சூட்சமமாம் ஞானம் என்னால் போதாந்தமாய் ஒருங்கே கோவையாக்கி புலப்படுவதல்லாது புலம்புவோர்க்கு நாதாந்தமாய் பல நூல் நாடி தேடி நாள்கழிவதல்லாது நமனையொட்டி சேதாந்தமில்லாது சீவத்தோங்காம் சேகரித்து கோவையனா செய்திட்டோமே. ஐயனே என்னுளே நின்ற அனந்த சின்மங்களாண்டா மெய்யனே ஓதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கு ஓர் உதவினாயேன் செய்யல் வேறொன்றும் காணேனும் திருவடி போற்றி போற்றி.
காற்றை இழுத்தென்ன கபாலத்துள் அடைத்தென்ன மாற்றானை வெல்ல மருந்து ஒன்று கண்டாயோ? இப்பாரில் பிறவித் துன்பம் இத்துடன் முடித்து கொள்ள தப்பாமல் குருதேவர் தாளை தஞ்சமடை நெஞ்சே. கைலை மலை மீது வாழ்வோனே, உன் தாள் கண்டு தொழுவோர்க்கு காட்சியளித்து பண்டு வினையகற்றி பக்தி நலம் அருள உன் கமலத் திருவடியை பணிவேனே. அறியாமையும் ஆணவத்தையும் அகற்றித் தள்ளி அங்கலிங்க பீடமதை அகத்தில் கண்டு போற்றி சரியான வழியறிந்து தன்னைத்தான் கண்டால் சரண கமல ஆலயத்தை காணலாம் தயக்கமின்றி மனமே. பல பிறவி நான் எடுத்து பட்ட துயர் போதுமே. காயம் எடுக்கும் முன்னம் கருவறைக்குச் செல்லாமலே முற்றும் துணையிருந்து முக்தி நலம் அருள்வாயப்பா. சக்தி மணாளனே தயாநிதியே நின்னடி பணிந்தேன். சித்தம் தெளிய செய்தவினை கழிய நித்தமும் அத்தன் திருவடியை அனுதினமும் தொழுதாக்கால் பக்தியும் ஞானமும் படர்ந்த வேதாந்தமும் முக்திக்கு முதலிடம் என்று முனைந்து கொள்வாய் மனமே. கருத்தெழும் விருத்தி கணக்கினைக் கொண்டு கனல் விளக்கு அறிந்து பெருத்திடும் துன்பப் பிறவியைப் போக்கும் ஐயனின் அருத்திருவடி கண்டு ஆனந்தம் அடைவாய். அறிவு அற்ற சிறுவழியை நாடி அவமற்று சிதைவுண்டு போகாமல் அகம் ஒத்த பொறிவழியில் தினம் பற்றி திருவடி நிலைசேர் மனமே.
நடை தளர்ந்து உடல் அயர்ந்து மனம் நலிந்து வாழாமல் திடம் உரைத்த சிந்தை கொண்டு உடம்பில் நடம்புரியும் எந்தை திருவடியை தினம் பணிவாய் மனமே. உன் பாதமே கதியென நம்பினேன், உன் பக்கமே துணையிருந்து பொற்பாதம் பிடித்தேன் அப்பனே, எனக்கு நற்கதி அருள்வாய் நாயகனே. குருவே சரணம், நின் அருளே சரணம்.